கும்பராசி கும்ப லக்னத்திற்கான டிசம்பர் மாதத்துக்குரிய பலன்களை காணவிருக்கும். டிசம்பர் மாதம் என்பது ஆங்கில மாதத்தின் நிறைவான மாதம் சொல்லலாம். கும்பராசி இந்த மாதம் வந்து அஸ்யூஷுவலா ஒரு நார்மலா ஒரு தொழிலுக்கு போகிறீங்க, ஒரு நார்மலா ஒரு வருமானம் இருக்கு அப்படின்னா அப்படியே வந்து கடந்து வந்துருங்க. பெருசா மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கணும், அதெல்லாம் எதிர்பார்த்துலாம் காத்து இருந்ததெல்லாம் அப்படின்னு மனசோர்வுலாம் அடைஞ்சிடக்கூடாது. தொழில் உங்களுடைய கடமையை மட்டும் கரெக்டா செய்யுங்க. இப்போ ஒரு ஆணாக இருக்கிறீங்களா, உங்களுடைய மனைவி, குழந்தைகள், தாய் தகப்பனை பாத்துக்கிறது, பெண்ணாக இருந்தால் உங்களுடைய குடும்ப பொறுப்பு பொறுப்புகளை வந்து சரிவர செய்வது, இதுல மட்டும் இருந்தா போதும். அதே போல ஒரு செலவு வந்துருச்சுன்னா உடனே வந்து அந்த நேரத்துல வந்து பணம் தொய்வடைஞ்சிடாதீங்க. இதை வந்து நம்ம சிறப்பா பண்ணிட முடியும், இதற்கான ஒரு பண வருவாய் கிடைக்குதுன்னு இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த செலவை வந்து நான் நல்லபடியா பண்ணிடுவேன், இதுவரை எனக்கு கிடைத்த பணத்திற்கு இனிமேல் நான் கிடைக்க போகும் ஆஹ் அபரிமிதமான பண வரவிற்கும் நன்றி நன்றின்னு சொல்லுங்க. எப்பவும் பணம் வரும்பொழுது நம்ம வந்து எவ்வளவு வந்து ஒரு நன்றி உணர்வோட இருக்கிறோமோ, பணம் செலுத்தும் போது நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வு இருக்கும், நன்றி உணர்வு இருக்கும் நம்மளுக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஏழரை சனியில நிறைய என்னென்ன பிரச்சனையை சந்திப்போம். குடும்ப உறவுல ஒரு பண பற்றாக்குறையில எதுவும் செய்ய முடியாத நிலையில ஒரு சிந்தனை தெளிவு இருக்காது, எடுக்கக்கூடிய முடிவுலாம் தப்பு தப்பா இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பணத்தை எவ்வாறு ஈர்க்கலாம், அது வந்து ஒரு பெரிய ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம எப்பவும் வந்து பணத்திற்கு நன்றி சொல்லணும். எந்த ஒரு பைசா கிடைச்சாலுமே பணத்திற்கு நன்றி சொல்லணும். நம்ம முதல்ல நம்ம பர்ஸை வேலை வந்து பர்ஸை முதல்ல வந்து சுத்தமா வச்சுக்கோங்க. தேவையில்லாதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. ஒரு பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு சாமி கிட்ட இருக்கிற விபூதி குங்குமத்தை நல்லபடியா மடிச்சு வச்சுக்கோங்க. அந்த அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, வெள்ளிக்கிழமைகள் எல்லாம் அந்த மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணி குங்குமத்தை வச்சு பைசாவெல்லாம் அப்படியே நீட்டா அடுக்கா வைக்கணும். காயின்ஸ் எல்லாம் போட்டு அதை அப்படியே வச்சுக்கோங்க. பர்ஸை பார்க்கும்போதே லக்ஷ்மி ஓடி வந்து அதுல உட்காந்துக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது வாசனையாகவும் செய்யும் போது அந்த பர்ஸை வைக்கணும். நம்ம மேல இருக்க சட்டை பாக்கெட்ல தான் வைக்கணும். பின்னாடி பேக்ல வச்சுட்டுலாம் ஜென்ஸ் எல்லாம் எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி வைக்கும்போது பண வருவாய் சிறப்பா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்துல ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நிறைய கடன் பிரச்சனைகள் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு பண வரவெல்லாம் சிறப்பா இருக்கும். ஏன்னா குரு வந்து நம்ம நாலாம் இடத்துல இருந்து நம்மளுக்கு எட்டு பத்து பன்னெண்டு என்ற இடங்கள்லாம் பார்ப்பாரு. தொழில் இருக்கும், அதே போல நமக்கு வருவாய் இருக்கும். ஏன்னா ரெண்டுக்குரியவரே அவர் தான். அதனால எந்த வகையிலாவது ஒரு வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த வருமானத்தை வந்து ஒரு சிறப்பா வந்து நீங்க செயல்படுத்திக்கோங்க. ஆஹ் ஒரு லோன் எல்லாம் கிடைக்கும். அந்த லோன் மூலியமா வந்து உங்களுடைய தேவைகளை வந்து நீங்க வந்து பூர்த்தி செய்து கொள்வீங்க. இந்த காலகட்டம் வந்து தாய் தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். உங்களுக்கே தசாபுத்தி இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கணும். இந்த ஜென்மசனி என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளை சிறப்பா செயல்பட விடாது.
சோம்பேறித்தனமா வச்சு இந்த வேலையை வந்து அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம்னு ஸ்கிப் பண்ண வைக்கும். அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணக்கூடாது. ரிப்பீட்டா உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செஞ்சு கொண்டே இருக்கணும். ஓயாமல் நீங்கள் வந்து முயற்சியை போட்டு இது பண்ணும்போது, ஏன்னா உங்க முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல வந்து நீசமாகி சனியுடைய பார்வை இருக்கும். அப்ப என்ன ஆகும், தடைகள் நிறைய ஏற்படும். நம்ம முயற்சி பண்ண முடியாம நம்ம வந்து முடக்கி போடுறோம். ஏதாவது ஒரு காரியம் போனோம்னா அங்க நடக்காத நம்ம எதிர்பார்த்த மாதிரி உடனே முடக்கிடுவாங்க. அதை பண்ணி நம்ம இப்பதான் வந்து நம்ம சிறப்பா ஆக்டிவா செயல்படணும், கோவம் செயல்படணும். கோவத்தை குறைச்சுக்கோங்க. குடும்ப உறவுகள்ல, நெருங்கிய உறவுகள்ல, உறவுகள் விஷயத்துல உங்க கருத்துக்கள் எதையும் சொல்லாதீங்க. தேவைக்கு மட்டும் பேசுங்க. தேவையில்லாத நேரங்கள்ல அமைதியா இருங்க. கும்பராசியில ரொம்ப பெரிய நெருக்கடி கொண்டிருக்கிறவர்கள் சதய நட்சத்திரக்காரர்களே. அதனால நிறைய வந்து நீங்க வந்து மெடிடேஷன், யோகா இதை மட்டும் இது பண்ணுங்க. இறைவனை மட்டும் நம்புங்க. இந்த காலகட்டம் வேறு எவரையும் நம்ப வேண்டாம். உறவுகளை நிறைய பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நிறைய விட்டு கொடுத்துருங்க. காலத்தின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்பா இருங்க. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் தசாபுதெல்லாம் சிறப்பா இருக்கும்பொழுது தொழில நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும். தாராளமாக பயணியுங்க. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு கூட கிடைக்கப்படும். அதையெல்லாம் வந்து நீங்க வந்து உங்களுக்கு இக்கட்டான சூழலா இருந்தா கூட ஏதாவது ஒரு சில நன்மைகளும் இந்த காலகட்டத்துக்கு எப்படியாவது கிடைச்சு நீங்க அப்படியே கடந்து வந்துருவீங்க. அதனால உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல் இதுவும் கடந்து போகும். நம்ம நல்ல மாற்றங்களை சந்திப்போம். வரக்கூடிய வருடத்துல எல்லாம் இன்னும் நீங்க வந்து ஒரு அஹ் படி மேல கடக்கலாம். அதற்கேற்ற மாதிரி கிரக நிலைகள்லாம் நிறைய வந்து எதையும் வந்து உங்க கடமையை செஞ்சுட்டு உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு தொழில அதை வந்து எதிர்பார்ப்பு வைக்காதீங்க. ரிசல்ட்டுக்கு பார்த்து காத்து கொண்டிருக்காதீங்க. நம்ம உழைப்பு போட்டுட்டோம், இனிமே இதுல கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து இறைவன் கிட்ட அப்படின்னு நீங்க கடந்து வரும்பொழுது எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்களையும் திருப்பங்களையும் இறைவன் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்காத நேரத்துல. அதனால இந்த காலகட்டம் வந்து வண்டி, வீடு, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு லோன் மூலியமாவது உங்க சுகஸ்தானத்தை பெருகிக் கொள்வீங்க. குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி, சுப காரியங்கள், தசாபுதெல்லாம் சிறப்பா இருக்கும்பொழுது உங்களுக்கு திருமணம் நடைபெறுவது. இந்த காலகட்டம்லாம் சரியாக திருமண பொருத்தம் பார்த்து இணைத்துக் கொள்ளுங்க. அதனால இந்த மாதம் வந்து நீங்களா வந்து எந்த மாற்றத்திற்காகவும் முயற்சிக்காதீங்க. மாற்றம் நடக்கலைன்னு மன வருத்தமும் படாதீங்க. இறைவனை மட்டும் நம்பிக்கிட்டு நம்பிக்கையோடு, இதுதான் இங்க நல்லா அண்டர்லைன் பண்ணணும். நமக்கு நல்லதே நடக்கும், நம்ம நல்ல வழியில தான் செல்றோம் அப்படின்னு மட்டும் உறுதியா இருங்க. நம்மளுக்கு குழப்பமா இருக்கு, எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னா உங்களுடைய வெல்விஷர், உங்களுடைய தோழமைகளுடைய உதவியோட இந்த இந்த நீங்க வழிபட வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு தான். சிவபுராணம் படிப்பது, சனிக்கிழமை தோறும் வந்து சிவாலயத்துக்கு செல்வது, இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுவது, நேரம் கிடைக்கும் போது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை தாண்டி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துருங்க. பிறந்த கிழமைகள்ல ஒரு தீபம் போட்டு வழிபாட்டு கொண்டு வரும்போது இந்த ஜென்ம சனியிலிருந்து நீங்க அவ்வளவு அதிகப்படியான தாக்கங்கள்லாம் இருக்காது. சனீஸ்வர பகவான் என்ன சொல்றாங்க நம்ம அஞ்சணும் இல்லையா? சனீஸ்வர பகவான் என்ன செய்வாரு? நம்ம கர்ம வினைகளை வந்து கொடுக்கக்கூடிய கர்மா கொடுக்கக்கூடிய கர்ம கிரகம். கர்ம வினை எப்படி வரும்? நம்ம செய்யற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றார். இந்த கர்ம வினைகளை எப்படி தீர்க்கணும்? துன்பங்கள் மூலியமாக தான் தீர்க்கணும். அப்ப இந்த காலகட்டங்களில் வர துன்பங்களை தாங்க சக்தியை தான் இப்பெல்லாம் போய் சனீஸ்வரனை சுத்தி சனீஸ்வரனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சிவபெருமானை தான் பண்ணணும். ஏன்னா அவர் தான் நவக்கோள்களின் நாயகன், நவகிரகங்களுக்கே தலைவர் அவர் தான். தலைவா, சிஷ்யர்கள்லாம் என்னை தொந்தரவு பண்ணாலாவது தொந்தரவு பண்ண கூடாது, அந்த அளவுக்கு நீங்க தான் என்னை பாத்துக்கணும்னு அவனை போய் சரணாகதி அடையணும். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேஸ்வரரில் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோறும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. என் வளராக முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல வீற்று அவரை நீங்க வழிபடும் பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காணலாம். பத்திரை கரணம் ஒரு கரணம். அந்த கரணத்துல வந்து நீங்க போய் வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எப்பேற்பட்ட சிக்கல்ல நான் இருக்கேன், வாழ்க்கையின் அடிபாதாளத்திலேயே இருக்கேன் அப்படின்னு மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டு கொள்வீர்கள். இது ஆணைத்தரமாக சொல்வது, எழுதியே வச்சுக்கோ. போயிட்டு வந்துட்டு மாற்றம் ஏற்படும்னா தாராளமா நீங்க கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு. அதனால இந்த காலகட்டங்கள்லாம் வந்து இயன்ற அளவுக்கு உதவி செய்யுங்க. இந்த விசேஷ நாட்கள்லாம் வந்து இல்லையா, இப்ப இதே வந்து கார்த்திகை தீபம், மார்கழியில வரக்கூடிய முப்பது நாட்கள் இந்த கோயில்கள் அன்னதானம் பண்ணலாம். இயலாதவர்களுக்கு இயன்றவர்களுக்கு இல்லை கூறால நடுங்குவாங்க, போட்டோ இருக்கும், அவங்களுக்கெல்லாம் பெட்ஷீட்லாம் வாங்கி கொடுங்க. ராகு சிறப்பா ஆக்டிவேட் அதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது சனீஸ்வர பகவான் இன்னும் உணவோட சேர்த்து கொடுக்கும்போது பர்ஃபெக்டாவே ஆக்டிவேட். ராகுலாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டா என்ன சொல்றது, உங்களுடைய திடீர்னு ஒரே நாள்ல பணக்காரரெல்லாம் அவங்கதான் பெரிய கோடீஸ்வரர்களுக்கெல்லாம். சனி ராகு கேது இதெல்லாம் போது செய்யும். ராகு கேது தசாபுத்திலாம் போதும். ஏன்னா சதய நட்சத்திரம் ராகு கொடுங்க, ஏழைகளுக்கு ராகு பெட்ஷீட் வாங்கி கூடவே சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அது தலைக்கு வந்து தலைப்பாயோட மருத்துவ உதவியும் தாராளமாக.
எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க மருத்துவ உதவி அடுத்தவங்களுக்கு செய்யறீங்களோ தேவையில்லாத வீண் விரயங்கள் ஒண்ணு இருக்கும், சம்மந்தமே இல்லாம விரயம் பண்ணும், அதெல்லாம் உங்களுக்கு வந்து மட்டுப்படுத்தலாம். இறைவன் மட்டும்தான் இந்த காலத்துல வந்து உங்களை காத்து நிற்கக்கூடியவர். ஏதா இந்த திருநாமம் சொல்லிட்டேன் இல்லையா, இல்ல ஓம் சரவண பவ கூட சொல்லலாம், ஓம் நம சிவாய அப்படின்னு ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளுங்க. எப்பவும் வந்து ஒரு ருத்ராட்சத்தை கையில வைத்துக் கொள்ளும்போது எந்த வித நெகட்டிவ் ஆறாவும் உங்களை வந்து தீண்டாது. அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் இது வந்து முயற்சிகளை தடையில்லாமல் எல்லாமே கிடைக்கும். எல்லா தடைகளையும் தகர்த்து நம்ம சிறப்பான பலனை அடைவதற்கு தான் இந்த இறை வழிபாடுகள் எல்லாமே. கவனமாக மட்டும் இருங்க, கோபத்தை மட்டும் கழிச்சு குறைத்து கொள்ளுங்க. நல்லா நிறுத்தி நிதானமா ஒரு செயலையும் செய்யும் பொழுது கவனம் விழிப்புணர்வோட நம்ம எஃபர்ட்லாம் போடும்பொழுது நமக்கு வெற்றியோட இந்த செயலை முடிப்போம்னு தம்பி தன்னம்பிக்கையோடு நம்ம வந்து எஃபர்ட் இதெல்லாம் செய்யும்போது இந்த ஏழரை சனியையும் வந்து நம்ம சிறப்பான பலன்களை பெறலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் வந்து கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி உங்களுக்கு எதற்காக வந்து சப்போர்ட் பண்ண, குழந்தை பாக்கியம், திருமணத்திற்கு, பொருளாதாரம். ஏன்னா இதே சனி இருக்கிற இடத்துல ஒரு சுக்கிரனோ ஒரு குருவோ இதெல்லாம் வந்து அமர இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு புதனம் இருந்துச்சுன்னா இதுலயும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை ஏற்கக்கூடியவர்கள் நீங்களாகவே இருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கும்பத்திற்கு இந்த காலகட்டம் வந்து இருக்கக்கூடிய சூழலை வந்து சிறப்பாக கடந்து வந்துடலாம். இறை வழிபாட்டும் நேர்மறையான சிந்தனைகளோடு செயல்படும் போதும்.